மக்களே அலைகடல் என திரண்டு வாரீர், திரள் நிதி கொண்டு வந்து தாரீர், இப்படி சொல்ற மாதிரி தான் அண்ணன் வந்து நவம்பர் மாதம் ஆரம்பிச்சிட்டாலே வந்து கையில் வந்து இந்த உண்டியில வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்போ வந்து எதுக்காக இந்த உண்டியில வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காருன்னா, வருஷம் வருஷம் இவர் வந்து மாவீரருக்கு வந்து மரியாதை செலுத்துவார். நீங்கள் கேட்கலாம், இப்படி வருஷம் வருஷம் வந்து திரள் நிதியிலேயே வந்து நீங்கள் வந்து மாவீரருக்கு மரியாதை செலுத்துறீங்களே, ஏன் உங்கள் கை காசை போட்டு வந்து செலுத்த மாட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். அதுதான் வந்து தவறான செயல்.
இதுதான் தவறான விஷயம்.
சரி, ஓகே, இப்படி வந்து உண்டியில நம்மகிட்டே எடுத்துட்டு வராங்களே, இவங்க எவ்வளோதான் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம நாம் தம்பிகளோட ஐடி விங் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ போட்டிருப்பாங்கன்னா, ஒரு கோடி ரூபாய் போட்டிருப்பாங்களோ? இருக்காது இருக்காது. ஒரு லட்ச ரூபாய் இருக்கவே இருக்காது. இரநூறுபா போட்டிருக்காங்க. அந்த இரநூறுபா எங்கேருந்து வந்துச்சுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஐடி விங் அக்காவே வந்து இவ்வளோ போட்டிருக்காங்களே, நம்ம சைமன் அண்ணனும் சேட்டை அண்ணனும் எவ்வளோ போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு இல்லை, பரம ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க. இதில் வந்து நம்ம சேட்டை அண்ணன் வந்து நம்ம நாம் தம்பிகள்கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, மற்ற கட்சிகள் வந்து அஞ்சுகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து உண்டியல் நிரப்பணும் அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. இதே வந்து இவர் இவர் சைமன் அண்ணன் வந்து என்ன பண்ணுவார்னா, இவர் வந்து பெரிய கார் வச்சுக்குவாரு, பெரிய வீடு வச்சுக்குவாரு. இவரோட வீட்டுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குற அளவுக்கு ஆளும் இருக்கும். இவர் வந்து ஏதாச்சும் மாநாட்டுக்கு போறாருன்னா இவர் ஏ ஏசி ரூம் இல்லாமல் இருக்க மாட்டார், பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவாரேமா.
அதான் வர்கீஸ்.
இதில் வந்து உண்டியலை தூக்கிட்டு நம்மள்ட்ட வந்துருவாங்க இவங்க.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்டா.
அதெல்லாம் இருக்கட்டும்டா. இப்போ அந்த மாவீரர் மாநாடு வந்து எங்கடா நடக்குதுன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த மாவீரர் மாநாடு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சிதம்பரத்தில் வந்து நடக்கிறதா இருந்துச்சு. இப்போ வந்து மதுராந்தகத்துக்கு வந்து மாற்றிட்டாங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை வந்து விஜய் விஜய் கட்சி மாநாட்டை விட பெரிய அலைகடல் ஏன்னா வந்து மக்கள் வந்து திரண்டு வருவாங்களோ, இல்லை அந்த அளவுக்கு வந்து நிர்வாகிகள் இருந்து இருக்காங்களோ அப்படின்னு வந்து நீங்கள் எனக்கு கேட்கலாம். அதுதான் இல்லை, சிதம்பரத்தில் வந்து கட்சியில் வேலை செய்யறதுக்கே ஆள் இல்லை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஏன்னா பாதி பேர் வந்து ஏடிஎம்கேக்கும் பாதி பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் போயிட்டாங்க. போகிற போக்க பார்த்தா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து நாம் தம்பிகள்னு இருக்கிற கட்சியை வந்து நாம் இருவர் கட்சி, அதாவது சைமன் சேட்டை நாம் இருவர் கட்சி அப்படின்னு சொல்லி போகிற போக்க பார்த்தா மாற்றிடுவாங்க போலக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உண்டியலை பற்றின உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.